நானே ரொம்ப நாளா அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணாம இப்பதான் என்னோட அக்கௌண்ட்டுக்கு ஒரு 5000 ரூபாய் வந்திருக்கு, இதை எடுத்து யூஸ் பண்ணலான்னு பார்த்தா minimum balance மெயின்டைன் பண்ணல, அந்த சார்ஜ் இந்த சார்ஜ்னு சொல்லிட்டு எல்லா காசையும் பிடுங்கி இப்படி தொடச்சி எடுத்துட்டீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? இப்படிதான் பல இடத்துல நம்ம minimum balance வந்து மெயின்டைன் பண்ணாம வந்து புலம்பிருப்போம். இந்த ஒரு விஷயம் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி RBI புது ரூல் ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்மளோட அக்கௌண்ட்ல வந்து minimum balance மெயின்டைன் பண்ணல அப்படின்னா நம்மளோட காசை வந்து உடனே அக்கௌண்ட்ல வந்து விழுந்தவொடனே வந்து எடுத்துருவாங்க. ஆனா இப்ப RBI வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பல அக்கௌண்ட் வந்து இன்ஆக்டிவா இருக்கும் பாத்தீங்களா. சில பேர் வந்து ஒரு வருஷம் வரைக்குமே ஒரு அக்கௌண்ட்டை வந்து யூஸ் பண்ணாம எந்த டிரான்சாக்ஷனுமே வந்து பண்ணாம வச்சிருப்பாங்க. அப்ப அந்த சமயத்துல நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த ஒரு கஸ்டமர் கிட்ட வந்து நீங்க கன்ஃபர்மேஷனை வந்து வாங்கணும். எதனால நீங்க அக்கௌண்ட்டை வந்து இந்த மாதிரி இன்ஆக்டிவா வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து கேட்கணும். ஒருவேளை இனிமேல் நான் அக்கௌண்ட்டை வந்து ஆக்டிவா வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. ஒருவேளை அவங்க எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல அப்படின்னா நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, இந்த அக்கௌண்ட்டை வந்து இன்ஆக்டிவ் அக்கௌண்ட்டா வந்து கன்சிடர் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அந்த அக்கௌண்ட்ல வந்து பணமே விழுந்தா கூட minimum balance மெயின்டைன் பண்ணல, அந்த சார்ஜ் இந்த சார்ஜ்னு சொல்லிட்டு எந்த சார்ஜஸையுமே வந்து கலெக்ட் பண்ணக்கூடாது. அதை வந்து ஒரு இன்ஆக்டிவ் அக்கௌண்டா தான் வந்து கன்சிடர் பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம சில பேர் வந்து சலுகைகளுக்காண்டே அக்கௌண்ட் வந்து வச்சிருப்பாங்க. அதுல வந்து மாசம் மாசம் பணம் வர்றது இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். சில பேர் திடீர்னு வந்து அந்த அக்கௌண்ட்டை வந்து யூஸ் பண்ணாம வந்து விட்டுருவாங்க. அது வந்து அப்படியே வந்து இன்ஆக்டிவ் ஆயிரும். சில சமயம் வந்து திரும்ப அந்த அக்கௌண்ட் வந்து அவங்களுக்கு தேவைப்படும் போது 2 வருஷம் கழிச்சு கூட அந்த அக்கௌண்ட்டை வந்து ரீஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு வரும்போது நீங்க minimum balance வந்து மெயின்டைன் பண்ணல, அதை மெயின்டைன் பண்ணல, இதை மெயின்டைன் பண்ணலன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமா பணத்தை போட்டு தாளிச்சிருவாங்க. ஆனா அந்த மாதிரி இருக்க சமயத்துல இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி 2 வருஷம் கழிச்சு கூட ஒரு அக்கௌண்ட்டை வந்து ரீஆக்டிவேட் வந்து பண்ணும்போது அவங்க கிட்ட எந்த சார்ஜஸ்மே வந்து கலெக்ட் பண்ணக்கூடாது, ஈஸியாவே வந்து ரீஆக்டிவேட் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ரூலை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது உண்மையிலே நல்ல விஷயம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா பல இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளா அக்கௌண்ட்டை வந்து யூஸ் பண்ணாம வந்து வச்சிருப்போம். அந்த அக்கௌண்ட்ல வந்து பணம் இருக்கா இல்லையா அப்படின்ற எந்த விஷயமே நமக்கு வந்து தெரியாது. ஆனா திடீர்னு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல நமக்கு வந்து அக்கௌண்ட்ல வந்து பணம் விழுகும் போது அதை எடுக்கலான்னு போய் பார்க்கும்போது இந்த மாதிரி அந்த இடத்துல பணம் இல்லைன்னா நமக்கு பயங்கர டென்ஷன் ஆகும். அதனால இது ஒரு நல்ல ரூல் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், அப்பாடி ஜாலி, இனிமேல் நான் மினிமம் பேலன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணவே மாட்டேன், நான் பாட்டுக்கு மாசம் மாசம் பணத்தை போட்டு எடுத்துக்கிட்டே இருப்பேன்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாதுங்க. இந்த ஒரு ரூல் யாருக்கு பொருந்தும்னு பாத்தீங்கன்னா இன்ஆக்டிவ் அக்கௌண்ட் வச்சிருக்கவங்களுக்கு மட்டும்தான் வந்து பொருந்தும். நீங்க வந்து மாசம் மாசம் பணத்தை போட எடுக்கன்னு சொல்லிட்டு டிரான்சாக்ஷன் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க மெயின்டைன் பண்ண வேண்டிய minimum balance வந்து மெயின்டைன் பண்ணி தான் வந்து ஆகணும். ஒரு சில பேர்த்துக்கு 500 ரூபா வச்சுக்கணும்னு இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு 1000 ரூபான்னு இருக்கும். எந்த அமௌண்ட்டை வந்து மெயின்டைன் பண்ணணுமோ அதை கண்டிப்பா மெயின்டைன் பண்ணி தான் வந்து ஆகணும். ஒருவேளை நீங்க வந்து அக்கௌண்ட்டை நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி மினிமம் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணாம விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்க திரும்ப அக்கௌண்ட்ல எப்ப பணம் போடுறீங்களோ அப்போ வந்து அந்த பணத்தை வந்து பிடிச்சுக்குவாங்க. அதனால கொஞ்சம் வந்து உஷாரா வந்து யூஸ் பண்ணுங்க.
இந்த ஒரு விஷயத்துல நம்மளோட கருத்து என்னவா இருக்குன்னா, நீங்க என்னதான் இத்தனை ரூல்ஸ் கொண்டு வந்தாலும் minimum balance மெயின்டைன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜஸ் வந்து கலெக்ட் பண்றாங்க பாத்தீங்களா? இதுக்கு முன்னாடி கஸ்டமர்ஸ் கிட்ட உங்க அக்கௌண்ட்ல இவ்வளவு காசு தான் வந்திருக்கு, நீங்க இதே மாதிரி விட்டீங்க அப்படின்னா நாங்க வந்து சார்ஜஸை வந்து கலெக்ட் பண்ணிக்குவோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணியோ இல்ல மெசேஜஸ் மூலமாவும் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் சார்ஜஸ் கலெக்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. ஏன்னா யாருமே வேணும்னே minimum balance மெயின்டைன் பண்ணாம விடணும் அப்படின்ற ஆசை இல்லை. சில பேர்த்துக்கு உண்மையிலே வந்து தெரியாது அவங்க அக்கௌண்ட்ல வந்து எவ்வளவு பணம் இருக்கு, எவ்வளவு பணத்தை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்றது வந்து தெரியாது. அப்ப அந்த சமயத்துல அவங்க சார்ஜஸை கலெக்ட் பண்றதுக்கு முன்னாடி கால் பண்ணி ஒரு வார்னிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எடுத்தாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மக்கள் வந்து சுதாரிப்போட இருப்பாங்க. ஐயோ 1000 ரூபாய் மெயின்டைன் பண்ணல அப்படின்னா நமக்கு வந்து நிறைய நஷ்டமாயிரும், அதனால நம்ம வந்து 1000 ரூபாய் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சுதாரிச்சு மெயின்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.